அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. சில பேர் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு பேசுவாங்க, ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி அதை அப்படியே தள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. அண்ட் எதனால இந்த மாதிரியான ஒரு சோம்பேறித்தனம் வருது, இதை விட்டு மீண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 5 டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நியூ ப்ராடக்டோட லான்ச் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த வீடியோவில் மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் உள்ள ரொட்டீன் விலாகை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு ரீசண்டாக நிறைய பேர் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு அதில் முழு மூச்சாக பண்ண முடியலை, ஏதோ ஒன்று தடுக்குது, அதை விட்டு நான் எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ரொம்ப ஷார்ட்டாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா, மனிதர்களில் 3 வகையான மனிதர்கள் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வகை என்னென்னா, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் ஆரம்பிக்கவே மாட்டாங்க, நினச்சிக்கிட்டே மட்டும்தான் இருப்பாங்க. ரொம்ப ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி அதை இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குது. இதில் ரெண்டாவது வகை யாருன்னு பார்த்தீங்கன்னா, எதையாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஆனால் இடையில ஏதாச்சும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துடுச்சு, இல்லை வேற யாராச்சும் எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அதை அப்படியே முயற்சியை ஃபுல்லாக கைவிட்டுறது. இதில் மூணாவது வகை பார்த்தீங்கன்னா, நினச்சதை அதை அப்படியே பண்ணி என்ன பிரச்சனை வந்தாலுமே கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வச்சு என்ன நடந்தாலும் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மூணாவது வகை. இதில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த வகை அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் மனசுலேயே நினச்சிக்கோங்க, நம்ம இந்த வகை தான் அப்படின்ட்டு. நீங்கள் மூணாவது வகையாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வகையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்குள்ளே என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது ஒரு சான்ஸ் அமையும். இதில் நான் சொன்ன ஃபஸ்ட்டு வகையில் ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சி ஆனால் ஸ்டார்ட் பண்ணாமலே இருக்கிறவங்க ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னா, நம்ம லைஃபுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படின்றத உணராமல் இருக்கிறது தான். இது ஒரு அசால்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். தன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் அடுத்தவங்க மேலே முழுசாக நம்பிக்கை வைக்கிறதும் இதுக்கு காரணமாக இருக்கும். அண்ட் இந்த டைமில் இந்த வேலை பார்க்கணும், அந்த டைமில் அந்த வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஷெடியூலுமே இல்லாமல் போகிற போக்கில் அப்படியே இருந்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கிறதும் ஒரு காரணமாக அமையும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ரீசன் அவங்களுக்கு கரெக்டாக தோணும், ஆனால் அடுத்தவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சப்பா மேட்ரு அப்படின்ற மாதிரி தோணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கு நல்லா வாக்கிங் போனால் வெயிட் லாஸ் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வாக்கிங் போகணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற ட்ரெஸ் போட்டுட்டு போகணும், இல்லை அதுக்கு தேவையான ஷூ நமக்கு இருக்கணும், இல்லைன்னா நம்மளால் போக முடியாது. எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா ஜிம்முக்கு போனால் மட்டும்தான் எக்ஸசைஸ் பண்ண முடியும், வீட்டிலலாம் எக்ஸசைஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு சும்மா ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி அந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியாமல் அதை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணமே தவிர உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் நான் பண்ண போகிறேன், வீட்டிலேருந்தே ஜுவல்ஸ் வந்து மேக்கிங் பண்ணி நான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதை கற்றுக்கிறவும் செஞ்சுட்டேன். ஆனால் அதை பிஸ்னஸாக பண்ணுனா நம்மளால் முடியுமா, யார் வாங்குவா அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு எனக்குள்ளே தோணுது. அதனாலே நான் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரே ஒரு வழியில் ஆன்சர் பண்ணணும்னா, எந்த ஒரு விஷயமே ஆரம்பிக்கிறது வர கஷ்டம்தான். நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள், அதுக்கப்புறம் அதுக்கான வழிகள் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ என்ன நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே உங்கள் மேலே ஃபஸ்ட்டு நீங்கள் முழுமையான நம்பிக்கை வச்சு அதை ஆரம்பிங்க. அடுத்தவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்கலாமே தவிர அடுத்தவங்களோட முடிவே உங்களுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. இன்னும் ஒரு எக்ஸ்பிளைனோட சொல்லணும் அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற முடிவை எல்லார்கிட்டையுமே சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி பண்ண போகிறேன், அந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அதை வந்து உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறவங்க யார் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் உங்களை வந்துட்டு டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஏதாச்சும் ஒன்று ஒரு கோர்ஸ் நீங்கள் புதுசாக கற்றுக்கிற போகிறீங்க, இல்லை ஒரு கிளாஸ் வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை கேட்குறவங்க வந்துட்டு உன்னால் முடியுமா, குழந்தை இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது, எப்படி நீ இந்த பிஸ்னஸ் பண்ணுவ, எப்படி இந்த கோர்ஸ் படிப்ப, எப்படி இதை மாதிரி பண்ணுவ அப்படின்ட்டு ஏதாச்சும் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன வரும், உங்களோட டேலண்ட் என்ன அப்படின்றது உங்களை தவிர வெளியில் யாருக்குமே தெரியாது. அதனால் ப்ளீஸ் யாருக்கிட்டையுமே சஜஷன் கேட்காதீங்க. உங்களோட திறமை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் முன்னேறதுக்கான வழியை பாருங்கள். ஓகே, இந்த மாதிரியான மைண்ட் செட்டு இனிமே வரவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். எந்த ஒரு வேலை பண்ணாலுமே பிளான் பண்ணி பண்ணுங்க, பிளானிங் இல்லாமல் பண்ணாதீங்க. என்னுடைய மோஸ்ட் ஆஃப் the வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஷெடியூல் போட்டு பண்ணுங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன வேலை பண்ண போகிறீங்க அப்படின்றத முன்கூட்டி நைட்டே உட்காந்து அதை பற்றின ஒரு பிளான் பண்ணுங்க, ஷெடியூல் போடுங்க. நெக்ஸ்ட் டே இந்த வேலை பண்ணணும், இங்கே போகணும், இங்கே வரணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஷெடியூலில் உங்கள் ஃபேமிலிக்கான ஒரு டைமும் ஒதுக்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கான நேரத்தையும் ஒதுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுறதாகட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் கற்றுக்கிறதாகட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதாகட்டும், இது எதுவோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கான ப்ரையாரிட்டியை நீங்கள் கொடுங்க. அடுத்து நம்ம எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும், எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு அடுத்தவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எப்போவுமே எல்லாருமே வந்து நம்மளை மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம வீடியோவாகட்டும், வீடியோவாக இருந்தாலுமே வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நம்ம வீடியோ வருது. அப்போ மற்ற நாட்களில் எப்படி உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் தான் உங்களை மோட்டிவேஷன் பண்ணிக்கிறணும். அதுக்கு நம்ம எப்போவுமே மைண்ட் செட் வந்துட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும். ஸோ காலையில் எப்போவுமே சீக்கிரமாக எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். எப்போது நீங்கள் எழுந்திருக்கிற டைமை விட ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். நீங்கள் ஷெடியூல் போட்டு எல்லா வேலையும் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா வேலைகளும் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கான டைமும் ஒதுக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும்.
அண்ட் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம சின்ன வயசில் பண்ணியிருப்போம். நம்மளை பார்த்து நம்மளை மாதிரியே நம்ம பிள்ளைங்க வருவாங்க. அதே மாதிரி தான் என்னுடைய பொண்ணுமே எனக்கு வந்துட்டு டிராயிங் அப்படின்னா உயிர்னு சொல்லலாம். நான் எப்போவுமே பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருப்பேன், டிராயிங் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி என்னோடய பொண்ணுமே டிராயிங் பண்ணுறது, பெயிண்டிங் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்கூலில் டிராயிங் காம்படிஷன் வச்சுட்டாங்கன்னா போதும், ஃபைஹாமா தான் ஃபஸ்ட்டு அதில் பேர் கொடுக்குற ஆளாக இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக நான் வீடியோ போடுறது கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா கொஞ்சம் பிஸியான ஒரு ஷெடியூலில் போய்கிட்டு இருக்குனால. ஆல்ரெடி நான் எப்போவுமே பிஸியாகவே இருப்பேன். பட் இப்போ எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு ஒர்க்கும் வந்திருக்கு. இது திங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்துட்டு கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபரில் போட்டிருக்கோம். ஆன்லைன்லேயும் நான் வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா என்னுடைய ரிசூஸ் ஃபேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆன்லைனில் பார்த்து எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ரேட்டுமே பாதி பாதி ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ ஒரு கவுன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு 500 ருபீஸ் இருக்குன்னா அது உங்களுக்கு 200 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 50 ரூபாயிலிருந்து நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்குது. அண்ட் கிளியரன்ஸ் சேல் அப்படின்றதால இந்த ஆஃபர் போய்கிட்டே இருக்குது. இப்போ தலைப்பற சீசன், அதுக்கப்புறம் பெருநாள் சீசன்லாம் வருது. அதனால் உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் வந்துட்டு சென்ட் பண்ணுவேன். இல்லை நீங்கள் நம்மளுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி குரூப்போட லிங்க் கேளுங்க, நான் கொடுக்குறேன். அண்ட் இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே ஃபோட்டோஷூட் எடுத்து எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணி ஆன்லைனில் இதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்களுக்கு லைஃப்பில் எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலுமே அதற்கு மேலே மேலே வேலை வந்தாலும் அதை பண்ணணும். அது பண்ணுறதுக்கான ஒரு தைரியம் அண்ட் கெப்பாசிட்டி நமக்குள்ளே இருக்கணும். எனக்கு முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஒரு சின்ன விஷயம் நம்ம லைஃப்பில் பண்ணணும்னு நினச்சிட்டு அதை அப்படியே ஒதுக்கி போட்டுட்டு நம்ம ஏதோ சும்மா படுத்து தூங்கிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயம் ஒரு மோட்டிவேஷனாக அமையணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்துட்டு அடுத்த நாள் என்ன வேலை பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஷெடியூல் போட்டு வைக்கிறதுனால என்னால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது. சம்டைம்ஸ் எனக்கு லேசினஸ் ஆகும்போது சும்மா ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வெயிட் லாஸ் பவுடர் வந்துட்டு லாஸ்ட் டைம் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிருச்சு. நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே டிஸ்பேச் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக இது வாங்கி வச்சு இதை வறுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அதை ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அண்ட் டிஸ்பேச்சும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தானியங்களை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிற போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை அப்படியே வெளியேற்றுது. என் உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. அதனால் உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னாலுமே இந்த வெயிட் லாஸ் பவுடர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் நீங்கள் கண்டினியூவாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனில் நீங்கள் இந்த கஞ்சி காய்ச்சும் போது உங்களுக்கு 1 கப்பில் கிடச்சிரும். அதனால வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். டயட்டில் இருக்கிறேன் அப்படின்ற பேரில் எதையோ சாப்பிட்டுட்டு வயிற்றை ரொம்ப காலியாக்கிட்டு அதுக்கப்புறமா அல்சர் பிரச்சனை வர்றதுக்கு இந்த வெயிட் லாஸ் பவுடர் நீங்கள் கண்டினியூவாக எடுத்து உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை கண்டிப்பாக தொடரலாம்.
அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நம்மளுடைய ரீசெல்லர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு பல்காக எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ செகண்ட் டைம் வந்துட்டு ஊருக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். மாஷா அல்லா. இப்போ வந்துட்டு நீங்கள் மலேசியாவில் இருக்கீங்க, மலேசியாவில் இருந்துட்டு டேரெக்டாக என்கிட்ட பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த ரீசெல்லர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்டேயே ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே அந்த ரீசெல்லர்கிட்ட கிடைக்கும். ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா டேரெக்டாக இந்தியாவில இருந்து மலேசியாவுக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா இங்கேருந்து அனுப்பும்போது ஷிப்பிங் சார்ஜ் வந்து அதிகமாக வரும். நீங்கள் மலேசியாலேயே நீங்கள் அவங்கக்கிட்ட டேரெக்டாக வாங்கும்போது உங்களுக்கு அவ்வளோவா ஷிப்பிங் சார்ஜ் வராது. அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அவங்களுக்கான பேக்கிங் தான். ஸோ மொத்தம் வந்து அவங்களுக்கு 4 பேக்கே நாங்கள் வந்துட்டு பேக் பண்ணோம். அண்ட் இந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்காமலே போயிருந்தேன் அப்படின்னா என்னால் என்னோட ப்ராடக்டை அப்படியே மலேசியாவுக்கு என்னால் சென்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. நானே இது வரைக்கும் மலேசியாவுக்கு போனது கிடையாது. ஆனால் நான் தயாரிக்கிற பொருள் வந்துட்டு மலேசியாவுக்கு போகுது, மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட்டு கிடைக்குது அப்படின்ட்டு மனசார அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தை தான் என்னை இன்னும் இன்னும் உழைக்க வைக்குது. அல்ஹம்துலில்லா. ஸோ இறைவனுக்கு எல்லா புகழும். இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலுமே நமக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், நான் வந்துட்டு மஞ்சிஸ்தாவை காட்டியிருந்தேன். நான் நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்துட்டு லான்ச் பண்ண போகிறேன், என்ன ப்ராடக்ட் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மஞ்சிஸ்தா சோப்பு பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் சில பேர் மஞ்சிஸ்தா ஃபேஸ் வாஷு என்னென்னமோ சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் என்ன ப்ராடக்ட் மேக் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த யாருமே சொல்லவே இல்லை, யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியலை. அப்படி ஒரு பர்ஃபெக்டான ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்ம லான்ச் பண்ண போகிறோம். இந்த ஒரு ரெட் கலரில் இருக்குது இல்லையா, இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட், அப்புறம் மஞ்சிஸ்தா அண்ட் வேம்பாலம்பட்டை, இந்த மூணையுமே 20 நாள் நான் வந்துட்டு வெயிலில் நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த ஆயில் எடுத்துட்டேன். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆயில் கிடையாது. இது olive oil, almond oil, vitamin E oil. So இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு சூப்பரான ஒரு லிப் பாம் தான் இன்றைக்கி நான் லான்ச் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரு லிப் பாம் லான்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். ஸோ நிறைய நான் வந்து சர்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணி அதில் ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு 100% கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் இவ்வளோ நாள் எனக்கு எடுத்துச்சு. நீங்கள் ரிசிஸ் ஆர்கானிக்கோட கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் எந்த ப்ராடக்ட்டுமே ஏதோ பண்ணணும் கஸ்டமருக்கு கொடுத்தோம் அப்படின்னு இருக்க மாட்டேன். அதில் ரிசல்ட் கிடைக்கக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் நான் அந்த ப்ராடக்டே நான் லான்ச் பண்ணுவேன். ஸோ இந்த மஞ்சிஸ்தால என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லிப்ஸில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை சரி செய்து லிப்ஸில் இருக்கக்கூடிய ட்ரையை வந்துட்டு அப்படியே நீக்கி நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது. சரி, லிப் பாம்னா இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
நம்ம லிப் பாமை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் லிப்ஸ் வந்துட்டு அப்படியே பிங்க் கலராக சேஞ்ச் ஆகும், நேச்சுரல் பிங்காகவே மாறிடும். இதை சின்ன குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த லிப் பாம் போடலாம். கொஞ்சம் கூட எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லை. இந்த லிப் பாமை அப்படியே லிப்ஸில் போட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் லிப்ஸ்டிக் போடுற மாதிரி எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இந்த ஒரு லிப் பாமில் கிடையாது. ஸோ இதை கொஞ்சமாக எடுத்து லைட்டாக கையில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். லைட்டான ஒரு பிங்க் கலரான ஒரு ஷேடு கிடைக்கும். வீடியோவில் கிளியராக தெரியுதான்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு லைட்டான ஒரு பிங்க் கலர் தெரிஞ்சு. ஸோ இந்த ஒரு பிங்க் கலர் எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் அண்ட் மஞ்சிஸ்தா அண்ட் வேம்பாலம்பட்டை இதில் இருந்து தான் இந்த நேச்சுரல் கலரை நான் எடுத்தேன். இந்த லிப்பாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வர ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஜென்ஸ் வந்துட்டு அதிகமாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு லிப்ஸோட கலர் ஒரு மாதிரி பிளாக் கலராக இருக்கும். ஸோ அந்த ஒரு கலரையுமே இந்த லிப்பாம் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுது. ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இவ்வளோ வேலையும் பண்ணிட்டேன். இதுக்கிடையில் ரொம்ப டயர்டாகவும் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்துட்டு வெளியிலேருந்து வாங்கி வைப்பேன். எப்போவாச்சும் ஒரு டைம் வீட்டில் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வீட்டில் பண்ணுறதுக்கு மைண்ட் செட்டு இல்லை, டயர்டாக இருந்துச்சு. ஆனால் ரவை மட்டும் இருந்துச்சு. சரி சும்மா லைட்டாக நம்ம வந்துட்டு கேசரி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணினேன். எப்போவுமே ரவா கேசரி தேங்காய் பால் இல்லாமல் நான் பண்ணவே மாட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தேங்காய் பாலே இல்லாமல் பண்ணினேன். ஏன்னா தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, டயர்டாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஸ்பெஷலாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி இந்த ஒரு கேசரியோட இந்த நாளை முடிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான். என்னோடய வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வரும், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஸோ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, self grooming and relationship, husband and wife பற்றின ரிலேஷன்ஷிப்பு எல்லாத்தையுமே நான் நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கேன் உங்களுடைய வீடியோ பார்த்ததுனால மட்டும்தான் அப்படின்ட்டு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோ பார்க்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்காச்சும் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லா மாறும், அவங்க லைஃப்பில் ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேரும், நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நான் 1 lakh subscribers reach பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக அமையும். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.